ஹை ஃப்ரெண்ட்ஸ், அரசியல்ல ஏடிஎம்கே உடைய எதிர்காலம் பத்தின விவாதங்கள் சூடு பிடிச்சிருக்கு. குறிப்பா முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் ஏடிஎம்கேல இருந்து விலகி ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா மாதிரியான தலைவர்களை ஒருங்கிணைச்சு ஒரு புதிய அணியை உருவாக்கலாம் அப்படிங்கிற தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த நகர்வு ஏடிஎம்கேவை மேலும் பலவீனப்படுத்துறது மட்டும் இல்லாம விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு புதிய வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற அதிகார போட்டினால ஏடிஎம்கே பல பிரிவுகளா சிதறி நிக்கிறாங்க. கடந்த மக்களவை தேர்தல்ல ஏடிஎம்கேவோட தோல்விக்கு இந்த கட்சி பிளவு தான் முக்கிய காரணம் அப்படின்னு பரவலா கருதப்படுது. ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் இவங்களை மறுபடியும் கட்சியில சேர்க்க முடியாது அப்படிங்கறதுல பிடிவாதமா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்காரு. அவருடைய இந்த ஈகோ மனப்பான்மையால ஏடிஎம்கே உடைய வாக்கு வங்கி சிதஞ்சிட்டு வர்றதா கட்சி தொண்டர்கள் ஆதங்கம் தெரிவிக்கிறாங்க. இபிஎஸ் மேல அதிருப்தியில இருக்கிற செங்கோட்டையன் கட்சியில இருந்து விலகிற முடிவுல இருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. அவரு ஏடிஎம்கேல இருந்து விலகின தலைவர்களான ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்களை ஒருங்கிணைக்க முயற்சிக்கிறதா சொல்லப்படுது. இந்த ஒருங்கிணைப்பு ஏடிஎம்கேக்கு எதிரான ஒரு வலிமையான அணியை உருவாக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த புதிய அணியில இப்போ இபிஎஸ் மேல அதிருப்தியில இருக்கிற முக்கிய தலைவர்களும் இணைவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது மட்டும் நடந்துச்சுன்னா ஏடிஎம்கேக்கு மிகப்பெரிய பலவீனம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம இரட்டை இலை சின்னத்துக்குமே ஆபத்து ஏற்படும். சினிமால இருந்து அரசியலுக்கு வந்த நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய தமிழக வெற்றி கழகம் கட்சியை தொடங்கியிருக்காரு. அவரு இளைஞர்கள் மத்தியில பெரும் ஆதரவை பெற்றிருக்காரு. ஏடிஎம்கேல இருந்து பிரிஞ்சு வந்த அணிகளை ஒன்றிணைக்கிறது மூலமா இந்த புதிய அணி தவெகவோட கூட்டணி அமைக்கலாம் அப்படிங்கிற யூகங்கள் எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாம பாமக, தேமுதிக மாதிரியான கட்சிகளும் விஜய் அவர்கள் கூட கூட்டணி அமைக்கிறது பத்தி பேச்சுவார்த்தை நடத்திட்டு வரதா தகவல்கள் வெளியாயிருக்கு. இது தாவேகாவினுடைய பலத்தை மேலுமே அதிகரிக்கும். ஏடிஎம்கேவோட பல பிரிவுகள் தனித்தனியா செயல்பட்டு தேர்தல் களத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரா போட்டியிடுற நிலை உருவாச்சுன்னா அது அந்த கட்சியுடைய வாக்கு வங்கிய மேலுமே சிதைக்கும். இது ஏடிஎம்கேக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலாவும் அதனுடைய இரட்டை இலை சின்னத்தினுடைய செல்வாக்குக்கு ஆபத்தாவும் மாறும். அரசியல் விமர்சகர்களுடைய கருத்துப்படி எல்லா எதிர்கட்சிகளும் இணைஞ்சு ஒரு மாபெரும் கூட்டணி உருவாக்குனாங்கன்னா அது வர்ற சட்டமன்ற தேர்தல்ல டிஎம்கேக்கு ஒரு பெரிய சவாலாவே அமையும். இந்த புதிய கூட்டணி தமிழகத்துல ஆட்சியை பிடிக்கிறது நிச்சயம் அப்படின்னு அவங்க கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.